செக்யூரிட்டி மார்க்கெட்னா என்னப்பா? ஸ்டாக்கு, செக்யூரிட்டி மார்க்கெட் அப்படின்ற டேர்ம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்ன? நீங்க ஐடியா? எங்க என்ன ப்ராசஸ் நடக்கும்? ஒரு ஸ்டாக்னா என்ன? ஸ்டாக் அப்படின்னா கூட்ஸா? இப்போ நம்ம கிட்ட இருக்கிற கூட் என்ன? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக் என்ன? நம்ம கூட்ஸை சேல்ஸ் பண்றோமா? என்ன பண்றோம்? சர்வீஸை சேல் பண்றோம், ரைட்? அப்போ அதுல எப்படி நம்ம கூட்ஸை கன்சிடர் பண்ண முடியும்? கூட்ஸை எப்படி அதை கொண்டு வர முடியும்? ஒரு திங்ஸ் இருக்கு, இப்போ பென் கம்பெனி இருக்கு, 1000 பென் மேனுஃபேக்சர் பண்றாங்க அப்படின்னா அது 1000 ஸ்டாக்னு சொல்லிக்கலாம். ஒரு சர்வீஸ் யூனிட் இருக்கு, ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு, இல்லை ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இருக்கு, இல்லை ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் இருக்குன்னா அவங்களுடைய சர்வீஸ் எப்படி வந்து அவங்க ஸ்டாக்காக வந்து கொண்டு வர முடியும்? நீங்க படிக்கிற ஃபீல்டு எப்படி தெரியுமா? பயங்கர த்ரில்லிங்கான, எக்ஸைட்மெண்ட்டான நிறைய விஷயங்கள், நியூ லேர்னிங் சார்ந்த நிறைய விஷயங்கள் கத்துக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். ஆனா உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா உன்னால அதை கத்துக்க முடியவே முடியாது. அந்த டேர்ம் என்ன சொல்ல வராங்க, என்ன கொடுத்துருக்குறாங்க, இப்படின்னா என்ன, ரியல் லைஃப் சினாரியோ என்ன, இது எங்க எந்த இடத்துல நடைமுறை வாழ்க்கையில எங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத நீ கரெக்ட் பண்ணா மட்டும்தான் அது யூஸ்ஃபுல். இல்லைன்னா வெறும் பீஸ் ஆஃப் பேப்பர், வெறும் வந்து மக்கப்பிங் நாலேஜ் ஓரியன்டா அது கரைஞ்சிடும். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமாகவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயமாகவும் இருக்கிறது தான் காமர்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ். ஏன்னா நீ நிறைய ப்ரொஃபஷன்ஸ் இருக்குல்ல நம்மளுடைய நாட்டில், நிறைய ப்ரொஃபஷன்ஸ் இருக்கு. பெக்கர்ல இருந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா வரைக்குமே ப்ரொஃபஷன்ஸ் தான் இல்லையா? அத்தனை பேருக்குமான டிமாண்ட் என்ன? என்ன டிமாண்டு? மணி தான், மானிட்டரி பெனிஃபிட்ஸ் தான். ஃபைனலாக பார்த்தோன்னா ஒரு டாக்டர், இல்லை ஒரு கலெக்டர், ஒரு எஸ்பி, ஒரு பிசினஸ் மேன், ஒரு ஆக்டர், ஒரு டீச்சர், அத்தனை பேர் என்ன பண்ண போறாங்க? சேலரி வாங்க போறாங்க, ப்ராஃபிட் எடுக்க போறாங்க, சரியா? பணம் சம்பாதிக்க போறாங்க. அப்ப நீ யாரா இருந்தாலும் சரி, எந்த மதத்தை வேணா ஃபாலோ பண்ணிக்க, ஆனா எக்கனாமிக் காமர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துல வந்து நிக்காம உங்களால இருக்கவே முடியாது. அது திருமண கோவில் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறதா இருக்கட்டும், இல்ல சர்ச்சில் கொண்டு போயிட்டு மெழுகுவத்தி ஏத்துறதா இருக்கட்டும், இல்ல மாலை போட்டு இருமுடி கட்டிட்டு ஐயப்ப மலைக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு டூருக்கு போய் என்ஜாய் பண்றதா இருக்கட்டும், இது பிடிச்ச விஷயத்த வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், அது அத்தனைக்கும் பின்னாடியுமே எக்கனாமிக் தான் இருக்கு. அப்ப அந்த எக்கனாமிக் ஓரியன்டா இருக்கக்கூடியது என்னது? Business unit. அந்த பிசினஸ் யூனிட்டை ஷேர்ஸா பிரிச்சு வச்சிருப்பாங்க. 100 அப்படிங்கிறதா மேக்ஸிமம். 100 ஷேர்ஸா பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த 100 ஷேர்ஸுக்கு தாண்டியும் பிரிப்பாங்க. லேக்ஸ் கணக்குல ஷேர்ஸ் எப்படின்னா அந்த 100 திரும்ப டிவைட் பண்ணுவாங்க இல்லையா? 100 பேருக்கு ஒரு ஒரு முட்டை கொடுத்துட்றேன், ஓகேவா? ஆள் வந்து எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க, 200 பேரா வந்துட்டாங்க. அப்ப 100 எப்படி என்ன பண்ணணும்? 100 முட்டையை இன்னொரு ஆஃப் ஆஃப் நம்ம டிவைட் பண்ணணும், ரைட்? இல்ல இன்னொரு 400 பர்சன்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த 100 4 ஆஃப் 4 குவார்டரா நம்ம டிவைட் பண்ணுவோம்ல, அப்படிதான் ஷேர்ஸை டிவைட் பண்ணுவாங்க, கம்பெனியோட ஷேர்ஸ். அது ஒரு விர்ச்சுவல் டிவைட் மாதிரி, நம்மளால வந்து பிசிக்கலா பார்க்க முடியாது. இத்தனை யூனிட் பென் இருக்கு, இத்தனை யூனிட் மொபைல் ஃபோன் இருக்கு, இத்தனை யூனிட் புக் இருக்குன்னு நம்மளால பிசிக்கலா கவுண்ட் பண்ண முடியும்.